ஒரு சிலர் வந்து நம்மக்கிட்ட இப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு வைக்கிறப்ப கோபம் வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, மீனாவும் ரதியும் வந்து ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸு, ஸ்கூலில் ஃப்ரெண்ட்ஸ் இவங்க ரெண்டு பேரும். ரதிக்கு வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்க. ஆனால் மீனா வந்து கொஞ்சம் ஷை டைப்பு, அவளுக்கு நிறையா ஃப்ரெண்ட்ஸ் கிடையாது. அவள் வந்து இப்போ ரதி ரதி மட்டும்தான் அவளுக்கு ஃப்ரெண்டு. அதனால் ரதி மீனா என்ன எதிர்பார்க்குறா, ரதி வந்து எப்பயுமே அவள் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு எதிர்பார்க்குறா. ஆனால் ரதிக்கு வந்து நிறையா ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறனால அவள் எல்லாரோடய போய் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாள். ஸோ இதனால் என்ன ஆகுது, மீனாவுக்கு வந்து கோபம் வருது. ஸோ இது மாதிரி வந்து நம்ம வந்து ஒரு சிலர்கிட்ட வந்து ஒரு குறிப்பிட்ட மாதிரி அவங்க நடந்துக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்தோம்னா அது கோபத்தில் போய் முடியும். இங்கே நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, நம்ம வந்து மற்றவங்கள கண்ட்ரோல் பண்ண முடியாது. நம்ம மற்றவங்கள கண்ட்ரோல் பண்ண முடியாது. நம்ம எல்லாருமே பார்த்தீங்கன்னா கடவுள்கிட்ட கிருஷ்ணர்கிட்ட இருந்து நம்மலாம் அவரே கிருஷ்ணர் கிருஷ்ணர் வந்து க கிருஷ்ணர்கிட்ட வந்து சண்டை போட்டு வந்த ஆளுங்க நம்மலாம், சரிங்களா? நம்மளே நம்ம வந்து கிருஷ்ணர்கிட்ட வந்து கிருஷ்ணர்கிட்ட நம்ம ஒத்துழைக்கலை. கிருஷ்ணர்கிட்ட வந்து நம்ம கோலோகா அந்த ஆத்மலோகத்தில் வந்து நம்ம அவர் கூட வந்து ஒற்றுமையாக இருந்து அவர் அவருக்கு அவருக்கு கீழ்ப்படிஞ்சு இருந்து நம்ம வந்து இருந்திருந்தோம்னா நம்ம இங்கே வந்திருக்கணும்னு அவசியமே கிடையாது. நம்ம அவரோட ஒத்துழைக்காமல் இருந்ததுனால தான் நம்ம இங்கே வந்திருக்கோம். ஸோ மொத்தம் எல்லாருமே ஒத்துழையாமை இயக்கம் நடத்தி இங்கே வந்திருக்கோம். அப்படிங்கிறப்ப நம்ம மற்றவங்கள வந்து நம்மகிட்ட ஒத்துழைய ஒத்துழைக்கணும், நம்ம எதிர்பார்க்குற மாதிரி நடக்கணும் அப்படின்னு நினச்சோம்னா அது வந்து சிரமங்கிறது புரிஞ்சுக்கணும். நம்ம எல்லாருமே ஒத்துழையாமை இயக்கம் நடத்தி இங்கே வந்திருக்கிறப்ப நம்ம மட்டும் எல்லா மற்றவங்க நம்மகிட்ட ஒத்துழைக்கணும், நம்மளே ஒத்துழையாமை இயக்கம் நடத்தா வந்திருக்கோம், கிருஷ்ணர்கிட்ட ஒத்துழைக்காம வந்திருக்கிறோம். அதே மாதிரி எல்லாரும் கிருஷ்ணர்கிட்ட ஒத்துழைக்காம வந்திருக்கிறாங்க. ஸோ எல்லாருமே ஒத்துழைக்காம இருக்கிறவங்க நம்ம எல்லாரும் மற்றவங்கள்ட்ட வந்து நம்மகிட்ட ஒத்துழைக்கணும், நம்மகிட்ட கோஆப்ரேட் பண்ணணும், நம்ம எதிர்பார்க்குற மாதிரி நடக்கணும் அப்படின்னு நினச்சா அது எவ்வளோ பெரிய தப்பு இல்லைங்களா? ஸோ அதனால வந்து ஏதோ ஒருத்தவங்க வந்து நம்ம சொல்கிறத கேட்குறாங்க, பிள்ளைங்க சொல்கிறத கேட்குது, ஹஸ்பண்ட் சொல்கிறத கேட்குறாங்க, ஒய்ஃப் சொல்கிறத கேட்குறாங்கன்னா அது ஏதோ நம்மளுடைய நல்ல கர்மா, நம்ம ஏதோ நல்லது பண்ணியிருக்கோம், அதனால நடக்குது அப்படின்னு நினச்சிக்கணும். அப்படி எங்கேயாவது ஒரு சில இடங்கள் நடக்கலை, நம்ம எதிர்பார்க்குற மாதிரி மற்றவங்க நடக்கலைன்னா அதுக்கு வந்து நம்ம வருத்தப்படக்கூடாது, சரிங்களா? இல்லை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எல்லா ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு விதமான குணங்கள், மூன்று மூன்று குணங்களுடைய கலவையில் இருப்பாங்க. அப்படிங்கிறப்ப வந்து எல்லாரும் எல்லார்ட்டையும் ஒத்து போவாங்கன்னு சொல்ல முடியாது. நம்ம நம்மளுடைய இயல்புக்கு ஒத்து வரவங்ககிட்ட நம்ம சேர்ந்து இருந்துக்க வேண்டியதுதான். அவங்களோட சேர்ந்து அவங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் நம்ம இறைவனை பற்றி சொல்லி கொடுத்து அவங்களையும் வந்து முன்னுக்கு கொண்டு வர வேண்டியதுதான். யார் ஒத்துழைக்கலை நம்ம அப்படிங்கிறட்ட போய் நம்ம போய் போராடிட்டு இருக்கக்கூடாது. இவங்க என்கிட்ட இப்படி நடந்துக்கணும், என்னை கண்டுக்க மாட்டேங்கிறாங்க, என்கிட்ட பேச மாட்டேங்கிறாங்க, ஆனால் இப்போ என்கிட்ட நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப போட்டு நம்ம வந்து நம்மளை வந்து போட்டு கஷ்டப்படுத்திக்க கூடாது, சரிங்களா? நம்மகிட்ட இன்ட்ரெஸ்ட், நம்மளுடைய இயல்புக்கு ஏற்றவங்க, நம்மகிட்ட இன்ட்ரெஸ்ட் காட்டுறவங்ககிட்ட நம்ம நல்லபடியாக பழகிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். யார் நம்மகிட்ட இன்ட்ரெஸ்ட் காட்டலையோ, நம்மளை கண்டுக்கலையோ அவங்ககிட்ட போயிட்டு பின்னாடி போய் போய் நம்ம தொங்கிட்டு இருக்கணும்னு சொல்லி அவசியம் கிடையாது. அப்படி இருந்தால் நமக்கு நிம்மதி கிடைக்காது, நம்ம வந்து முழுமுதற் கடவுளை நினைக்க முடியாது, சரிங்களா? ஸோ இது வந்து ரொம்ப முக்கியம். இது வந்து நிறைய குழந்தைங்க விஷயத்துல விஷயத்தில் இது இருக்கும். குழந்தைங்க வந்து ஒரு சில குழந்தைங்க வந்து ஒரு சில குழந்தைங்க நம்மகிட்ட பேச மாட்டேங்குது, அந்த குழந்தைங்க மற்றவங்க தான் பேசுது அப்படிங்கிற மாதிரி நிறையா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். அப்போ வந்து இந்த குழந்தைங்களுக்கு வந்து இந்த விஷயத்தை நம்ம சொல்லி புரிய வைக்கணும். ஒரு சில குழ எந்த குழந்தை வந்து உங்ககிட்ட வந்து பழகுதோ அந்த குழந்தை வந்து நீ ப நல்லபடியாக ப பழகிக்கோ அப்படின்னு சொல்லி சொல்லணும். எந்த குழந்தை வந்து உன்னை கண்டுக்கலை, உன்னை கண்டுக்காம மற்ற பிள்ளைகிட்ட பழகுது அப்படின்னா that's okay, அதை வந்து பெருசுப்படுத்திக்கூடாது அப்படிங்கிறத வந்து நம்ம குழந்தைகளுக்கு வந்து நம்ம சொல்லித்தரணும், சரிங்களா? அடுத்து வந்து.